கோவை மாவட்டம் கூடலூர் நகராட்சியில் மொத்தம் 11 முகாம்கள் அரசினால் அறிவிக்கப்பட்டு இன்றைய தினம் 10வது முகாமாக நகராட்சியுடைய வார்டு எண்கள் 24, 25 ஆகிய இணைந்து மேட்டுப்பாளையம் சாலை தாரகா மஹாலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முகாமில் காலை முதல் மக்கள் ஒரு ஆர்வத்தோடு இதில் பங்கெடுத்து அவருடைய பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக இங்கே இது நல்ல முறையில் முழுமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பொறுத்தவரை இது உண்மையாகவே யாருடைய சிந்தனையிலும் வராமல் தமிழகத்துடைய முதலமைச்சருடைய சிந்தனைகளை உதித்து மக்களை பல்வேறு துறையிலும் ஒரே கூரையின் கீழ், அதுவும் அவர்களுடைய இடத்திலேயே வந்து ஒருங்கிணைந்து இந்த பணிகள் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது இது ஒரு வரப்பிரசாதமாகத்தான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், பயனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவர் அவருடைய பிரச்சனைகள் 4-5 பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் வருவாய்த்துறையாக இருக்கலாம், அல்லது மகளிர் உரிமைத்துறையாக இருக்கலாம், அல்லது அரசாங்கத்துடைய இதர துறைகளாக இருந்தாலும் அவற்றை முழுமையாக அவர்கள் அத்தனையிலும் கலந்து கொண்டு, இன்னும் சொல்ல வேண்டும் சொன்னால் இன்று மாலையிலேயே அவர்களுக்கு உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு தீர்வுகள் இங்கே வழங்கப்படுகின்றன. எனவே தமிழகத்துடைய முதலமைச்சருடைய இந்த திட்டம் கூடலூர் நகராட்சி மக்களுக்கு ஒரு பேருதவியாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.